வணக்கம் மக்களே, உளுத்தம்பருப்பில் இவ்வளோ நன்மைகளா அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. வாங்க உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஸோ நம்மளுடைய உடல் உறுப்புகளை புதுப்பித்து உளுந்து போகாமல் ஆற்றல் தருவதாக காணப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து ரத்த அழுத்தத்தை அதிகரித்தல். உளுந்தில் பொட்டாசியம் வந்து மிக அதிக அளவில் இருக்குது. 200 கிராம் உளுந்தில் ஏறத்தாழ 1500 மில்லிகிராம் பொட்டாசியம் சத்து இருக்குது. உப்பு உட்கொள்வதனால் ஏற்படக்கூடிய எதிர்மறை விளைவுகளை நீக்குவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உளுந்து வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தாது. மேலும் உளுந்தில் வந்து அதிக அளவு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இவை வந்து இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் டைப் 2 நீரிழிவு நோய் வராமலும் ரொம்ப தடுக்கும். ஸோ உளுந்தில் காணப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் தோல் எரிச்சலையும் குறைக்க உதவுது. அதிக ஆக்சிஜனேற்ற ரத்தத்தை உங்களுடைய உடலுக்கு கொண்டு வருது. மேலும் இது பளிச்சென்ற ஒளிரும் சருமத்தை அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உளுந்து வந்து உங்களுடைய உலர்ந்த மற்றும் உடையக்கூடிய தலைமுடியை கட்டுப்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. உளுத்தம் பருப்பு நம்மளுடைய உடவுல யூரிக் அமில அளவை கணிசமாக உயர்த்துவதனால சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், இது மாதிரி கற்கள்லாம் வந்து நம்ம அடித்து நொறுக்கணும்னா கண்டிப்பாக உளுத்தம் பருப்பை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இதயம் மற்றும் எலும்பு பாதுகாப்பு. உளுத்தம் பருப்பில் அதிகளவு நார் சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இருக்குங்க. அவை நமது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனளிக்கின்றது. மேலும் கொழுப்பின் அளவை பராமரிப்பதன் மூலமும் பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜி தடுப்பதன் மூலமும் நம்மளுடைய இதய அமைப்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் எலும்பு ஆரோக்கியத்திற்கு மெக்னீசியம் மற்றும் கால்சியம் வந்து இன்றியமையாதது. 100 கிராம் உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா 267 மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்குது. இது தினசரி பரிந்துரைக்கப்பட்ட மதிப்பில் 75% ஆகும். எலும்பு முறிவுகளை வந்து தடுக்க மெக்னீசியம் வந்து உதவக்கூடும் ஏன்னா ஆய்வுகள் வந்து கண்டறிஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ உளுத்தம் பருப்பில் வந்து உங்களுடைய எலும்பு ஆரோக்கியத்திற்கு அவசியமான கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 100 கிராம் உளுந்தில் 25.21 கிராம் புரத சத்து இருக்குது. இது தினசரி பரிந்துரைக்கப்பட்ட தேவையான அளவில் 50% ஆகும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்துவதோடு வயிற்றுப்போக்கையும் குறைக்கிறது. உளுத்தம் பருப்பில் வந்து ஜிங்க் சத்து நிறைஞ்சிருக்கு.
100 கிராம் உளுந்தில் வந்து 3.35 மில்லிகிராம் வந்து ஜிங்க் சத்து இருக்குது. ஸோ ஜிங்க் சத்து நமது நோய் எதிர்ப்பு செயல்பாட்டிற்கு ஒரு முக்கியமான கனிமமாகும். மேலும் இது வந்து வயிற்றுப்போக்கு போன்ற எல்லாத்துக்குமே வந்து சிகிச்சை அளிக்கவும் காயத்தை விரைவாக குணப்படுத்தவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.